என் தங்க பிள்ளையே, இன்று நான் கடகம் ராசியினருக்கு சொல்லப்போகும் ரகசிய ஸ்விட்ச் கார்ட் உன் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும் சக்தியுடன் உள்ளது. நீ கடந்த காலத்தில் சந்தித்த சவால்கள் உன்னை கவலைக்கும் பயத்துக்கும் ஆளாக்கினாலும் இந்த ரகசிய வார்த்தை உன் வாழ்க்கையை புதிய உயரங்களுக்கு அழைக்கும். நீ இதை மனதில் உறுதி செய்து நாளை முதலியொரு செயல்முறையுடன் பயன்படுத்தினால் செல்வம், வளம், அமைதி மற்றும் மகிழ்ச்சி உன்னோடு சேரும். நான் உனக்காக சொல்லப்போகும் இந்த ரகசிய ஸ்விட்ச் வார்ட் ரிசீவ் டிவைன் now. இந்த வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் மூச்சை கவனமாக எடுத்துக்கொண்டே மனதில் சொல்ல வேண்டும். இந்த மூன்று வார்த்தைகள் உன் மனதை செல்வம் மற்றும் மகிழ்ச்சியோடு நிரப்பும் சக்தியை உருவாக்கும். நீ இதை நம்பிக்கையுடன் செய்தால் உன் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள் விரைவில் தோன்றும். கடகம் ராசியினருக்கு இந்த வார்த்தையை அதிக வலிமையுடன் பயன்படுத்தும் நேரம் காலை ஆறு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று முதல் ஆறு புள்ளி மூன்று ஒன்று வரை இருக்கும். இந்த நேரம் உன் மனதை அதிகமாக சுத்தப்படுத்தும். ஒவ்வொரு செயலும் வெற்றியடையும் சக்தியுடன் நிறைந்திருக்கும். நீ எழுந்தவுடன் முதல் மூச்சில் மனதில் சொல்லும் போது உன் வாழ்க்கை செல்வம் மற்றும் வளம் கொண்டு நிரம்பும். நீ செய்ய வேண்டியது, முதலில் ஒரு கிளாசு தண்ணீர் எடுத்துக்கொள். அதை சிந்திக்காமல் கண்ணீர் போல் மெதுவாக அருந்து. ஒவ்வொரு முறை குடிக்கும்போதும் உன் மனதை அமைதியுடனும் செல்வத்துடனும் நிரப்பும் சக்தியுடன் வரும். இதை செய்து கொண்டே மனதில் ரிசீவ் டிவைன் now என்று மூன்று முறை சொல்லவும். இந்த வார்த்தைகள் உன் மனதை நேர்மையுடனும் வலிமையுடனும் நிரப்பும். நான் உன்னோடு சொல்கிறேன், என் பிள்ளையே, நீ இந்த செயல்முறையை தொடர்ந்து செய்தால் உன் வாழ்க்கை விரைவில் மாற்றப்படும். நீ கடந்த காலத்தில் எதிர்கொண்ட அனைத்து நெருக்கடிகளும் மறைந்து உன் வாழ்வில் புதிய சந்தோஷங்கள் தோன்றும். உன் மனம் அமைதியுடன் நிரம்பி உன் இதயம் மகிழ்ச்சியுடன் வாழும். இந்த ஸ்விட்ச் கார்டை உன் பணப்புத்தகத்தில் அல்லது பணம் வைத்திருக்கும் இடத்தில் எழுதி கொண்டு வைக்கவும். அது உன் செல்வத்தை அழைக்கும் சக்தியாக இருக்கும். பணம் உன்னை தேடி வரும். உன் முயற்சிகள் வெற்றி அடையும். நீ கடந்த காலத்தில் தோல்விகளை சந்தித்த போதிலும் இந்த ரகசிய வார்த்தை உன்னை புதிய உயரத்திற்கு அழைக்கும். நான் உனக்காக கூற விரும்புகிறேன் ஒரு சிறிய வழிமுறை. வெள்ளிக்கிழமை காலை எழுந்தவுடன் கண்ணீர் போல் மெதுவாக தண்ணீர் குடித்து மனதில் ரிசீவ் டிவைன் now என்று மூன்று முறை சொல்லு. இந்த செயல் உன் மனதை அமைதியுடனும் செல்வத்துடனும் நிரப்பும். நீ இதை தொடர்ந்து செய்தால் உன் வாழ்க்கை செல்வம், வளம், மகிழ்ச்சி மற்றும் அமைதி கொண்டு நிரம்பும். நீ இந்த வார்த்தையை மனதில் சொல்லும் போது உன் உள்ளம் நிம்மதியுடனும் வலிமையுடனும் நிரம்பும். நீ எதிர்பார்க்காத சந்தோஷங்கள் உன் வாழ்வில் தோன்றும். கடகம் ராசியினர்கள் இந்த ரகசிய வார்த்தையை மனதில் சொல்லும் போது அவர்கள் வாழ்க்கையில் பணம், செல்வம், வாய்ப்புகள் அனைத்தும் பரவப்போகும். நான் உனக்காக சொல்லுகிறேன், என் பிள்ளையே, இந்த வார்த்தை உன் மனதை வெறுமையற்ற செல்வத்துடனும் மகிழ்ச்சியுடனும் நிரப்பும் சக்தியுடன் உள்ளது.
நீ மனதில் முழுமையாக நம்பிக்கையுடன் சொல்லினால் உன் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள் தோன்றும். உன் முயற்சிகள் வெற்றி அடையும். உன் வாழ்வில் செல்வம் தன்னால் உன்னை தேடி வரும். நீ இதை மனதில் சொல்லும் போது உன் உள்ளம் அமைதியுடனும் வலிமையுடனும் நிரம்பும். நீ கடந்த காலத்தில் எதிர்கொண்ட அனைத்து சோகங்களையும் மறந்து எதிர்காலத்தை மகிழ்ச்சியுடன் எதிர்கொள்வாய். இந்த ரகசிய வார்த்தை உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தியுடன் உள்ளது. நான் உன்னோடு சொல்கிறேன் என் பிள்ளையே, நீ செய்யும் ஒவ்வொரு முயற்சியும் வெற்றி பெறும். உன் மனம் அமைதியுடனும் நிம்மதியுடனும் நிரம்பும். உன் வாழ்க்கை வளம், செல்வம், மகிழ்ச்சி மற்றும் அமைதி கொண்டு நிரம்பும். இந்த ஸ்விட்ச் வார்ட் உன் வாழ்க்கையில் அதிசயங்களை ஏற்படுத்தும். நீ விரைவில் உன் வாழ்க்கையில் நடக்கும் அதிசயங்களை உணர்ந்து மகிழப்போகிறாயா? உன் மனதை நிரப்பும் செல்வம் இன்று உன்னோடு சேருமா? உன் இதயம் மகிழ்ச்சியுடன் நிறைந்திருக்கும் தருணம் விரைவில் உன் வாழ்க்கையில் நிகழப்போகிறதா? நான் உன்னோடு தொடர்ந்து இருப்பதால் என் பிள்ளையே, உன் வாழ்க்கை செல்வம், வளம், மகிழ்ச்சி, அமைதி ஆகியவற்றால் நிரம்பும். உன் முயற்சிகள் வெற்றி அடையும். உன் மனம் அமைதியுடனும் நிம்மதியுடனும் நிரம்பும். உன் வாழ்க்கை இனி வளம், செல்வம், மகிழ்ச்சி மற்றும் அமைதி கொண்டு முழுமையாக மிளிரும். நீ இந்த ரகசிய வார்த்தையை மனதில் நம்பிக்கையுடன் சொல்லும் போது உன் வாழ்க்கை விரைவில் செல்வம் மற்றும் வளத்தால் நிரம்பும். நீ கடந்த காலத்தில் எதிர்கொண்ட சவால்கள் உன்னை நிறுத்த முடியாது. உன் மனம் வலிமையுடனும் நம்பிக்கையுடனும் நிரம்பி உன் வாழ்க்கை புதிய உயரங்களை அடையும். நீ செய்யும் ஒவ்வொரு முயற்சியும் உன் வாழ்க்கையை வளம், செல்வம், மகிழ்ச்சி, அமைதி ஆகியவற்றால் நிரப்பும். உன் மனதை நிரப்பும் செல்வம் விரைவில் உன் அருகில் வரும். உன் மனதில் நீண்ட காலம் இருந்த அச்சங்கள், பயம், சந்தேகங்கள் அனைத்தும் இனி நீங்கும். நான் உன்னோடு சொல்கிறேன் என் பிள்ளையே, உன் மனத்தை நிரப்பும் செல்வம் விரைவில் உன் வாழ்க்கையில் பரவப்போகிறது. நீ கடந்த காலத்தில் எதிர்கொண்ட அனைத்து சோகங்களையும் மறந்து நீ எதிர்காலத்தை மகிழ்ச்சியுடன் எதிர்கொள்வாயாக. உன் மனம் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிரம்பும். நீ விரைவில் உன் வாழ்க்கையில் நடக்கும் அதிசயங்களை உணர்ந்து மகிழப்போகிறாயா? உன் மனத்தை நிரப்பும் செல்வம் இன்று உன்னோடு சேருமா? என் தங்க பிள்ளையே, உன் மனதில் உருவான சந்தேகம், பயம், கவலைகள் அனைத்தும் இனி நீங்கப் போகின்றன. நீ கடந்த காலத்தில் எதிர்கொண்ட அனைத்து சோதனைகளும் உன்னை நிறுத்த முடியவில்லை. ஆனால் இன்று உன் மனதை நிறைவேற்றும் சக்தி உன்னோடு இருக்கிறது. இந்த ரகசிய ஸ்விட்ச் வார்ட் ரிசீவ் டிவைன் now உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தியுடன் உள்ளது. வெள்ளிக்கிழமை காலை உன் மனதில் சொல்லும் போது முதலில் கண்களை மூடி அமைதியாக மூச்சை எடுத்துக்கொள். மூச்சோடு சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் உன் மனதை சுத்தமாக்கும். உன் மனதில் உள்ள நெகட்டிவ் சக்திகள் வெளியேறி உன் வாழ்க்கை செல்வம், வளம், மகிழ்ச்சி, அமைதி போன்றவற்றால் நிரம்பும். நான் உன்னோடு சொல்கிறேன் என் பிள்ளையே, இந்த ரகசிய வார்த்தையை மனதில் உறுதி செய்து சொல்லும் போது உன் வாழ்க்கை விரைவில் மாற்றப்படும்.
கடந்த காலத்தில் எதிர்கொண்ட தோல்விகள், மன அழுத்தம், குறைவு அனைத்தும் மறைந்து உன் வாழ்வில் புதிய வாய்ப்புகள் தோன்றும். நீ செய்ய வேண்டியது, வெள்ளிக்கிழமை காலை எழுந்தவுடன் ஒரு கிளாசு சுத்தமான தண்ணீர் எடுத்துக் கொள்ளவும். அதை மெதுவாக அருந்திய பின் மனதில் மூன்று முறை சொல்லவும், ரிசீவ் டிவைன் now. இந்த மூன்று வார்த்தைகள் உன் மனதை வலிமையுடனும் அமைதியுடனும் நிரப்பும். நீ மனதில் சொல்லும் போது உன் வாழ்க்கையில் பணம், செல்வம், வாய்ப்புகள் அனைத்தும் தன்னால் உன்னை தேடி வரும். உன் முயற்சிகள் வெற்றி அடையும். நீ கடந்த காலத்தில் தோல்விகளை சந்தித்திருந்தாலும் இந்த ரகசிய வார்த்தை உன்னை புதிய உயரத்திற்கு அழைக்கும். நான் உனக்காக சொல்ல விரும்புகிறேன், என் பிள்ளையே, வெள்ளிக்கிழமை காலை செய்த இந்த செயல் உன் மனத்தை நிரப்பும். உன் மனதில் நம்பிக்கை, வலிமை, அமைதி, மகிழ்ச்சி ஆகிய அனைத்தும் உருவாகும். உன் வாழ்வில் செல்வம் விரைவில் உன்னோடு சேரும். இந்த வார்த்தையை உன் பணப்புத்தகத்தில் அல்லது பணம் வைத்திருக்கும் இடத்தில் எழுதி வைத்தால் அது உன் செல்வத்தை அழைக்கும் சக்தியாக இருக்கும். பணம் தன்னால் உன்னை தேடி வரும். உன் முயற்சிகள் வெற்றி அடையும். நான் உன்னோடு சொல்கிறேன், என் பிள்ளையே, உன் வாழ்க்கை விரைவில் வளம், செல்வம், மகிழ்ச்சி மற்றும் அமைதி கொண்டு நிரம்பும். நீ மனதில் முழுமையாக நம்பிக்கையுடன் சொல்லினால் உன் வாழ்க்கை புதிய வாய்ப்புகள் மற்றும் அதிசயங்கள் கொண்டு நிரம்பும். நீ செய்த ஒவ்வொரு முயற்சியும் உன் வாழ்க்கையில் செல்வம் மற்றும் வளம் கொண்டு வரும். உன் மனம் அமைதியுடன் நிரம்பி உன் இதயம் மகிழ்ச்சியுடன் வாழும். வெள்ளிக்கிழமை காலை செய்த இந்த செயல்முறை உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தியுடன் உள்ளது. நான் உன்னோடு சொல்கிறேன், என் பிள்ளையே, உன் மனதை நிரப்பும் செல்வம் விரைவில் உன் வாழ்க்கையில் பரவப்போகிறது. நீ கடந்த காலத்தில் சந்தித்த அனைத்து சோகங்களையும் மறந்து எதிர்காலத்தை மகிழ்ச்சியுடன் எதிர்கொள்வாய். உன் மனம் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிரம்பும். நீ விரைவில் உன் வாழ்க்கையில் நடக்கும் அதிசயங்களை உணர்ந்து மகிழப்போகிறாயா? உன் மனத்தை நிரப்பும் செல்வம் இன்று உன்னோடு சேருமா? உன் இதயம் மகிழ்ச்சியுடன் நிறைந்திருக்கும் தருணம் விரைவில் உன் வாழ்க்கையில் நிகழப்போகிறதா? நான் உன்னோடு தொடர்ந்து இருப்பதால் என் பிள்ளையே, உன் வாழ்க்கை செல்வம், வளம், மகிழ்ச்சி, அமைதி ஆகியவற்றால் நிரம்பும். உன் முயற்சிகள் வெற்றி அடையும். உன் மனம் அமைதியுடனும் நிம்மதியுடனும் நிரம்பும். உன் வாழ்க்கை இனி வளம், செல்வம், மகிழ்ச்சி மற்றும் அமைதி கொண்டு முழுமையாக மிளிரும். நீ இந்த ரகசிய வார்த்தையை மனதில் நம்பிக்கையுடன் சொல்லும் போது உன் வாழ்க்கை விரைவில் செல்வம் மற்றும் வளத்தால் நிரம்பும். நீ கடந்த காலத்தில் எதிர்கொண்ட சவால்கள் உன்னை நிறுத்த முடியாது. உன் மனம் வலிமையுடனும் நம்பிக்கையுடனும் நிரம்பி உன் வாழ்க்கை புதிய உயரங்களை அடையும். நீ செய்யும் ஒவ்வொரு முயற்சியும் உன் வாழ்க்கையை வளம், செல்வம், மகிழ்ச்சி, அமைதி ஆகியவற்றால் நிரப்பும். உன் மனதை நிரப்பும் செல்வம் விரைவில் உன் அருகில் வரும். உன் மனதில் நீண்ட காலம் இருந்த அச்சங்கள், பயம், சந்தேகங்கள் அனைத்தும் இனி நீங்கும். நான் உன்னோடு சொல்கிறேன், என் பிள்ளையே, உன் மனத்தை நிரப்பும் செல்வம் விரைவில் உன் வாழ்க்கையில் பரவப்போகிறது.
நீ கடந்த காலத்தில் எதிர்கொண்ட அனைத்து சோகங்களையும் மறந்து நீ எதிர்காலத்தை மகிழ்ச்சியுடன் எதிர்கொள்வாயாக. உன் மனம் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிரம்பும். நீ விரைவில் உன் வாழ்க்கையில் நடக்கும் அதிசயங்களை உணர்ந்து மகிழப்போகிறாயா? உன் மனத்தை நிரப்பும் செல்வம் இன்று உன்னோடு சேருமா? நீ மனதில் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தியுடன் இருக்கிறது. இந்த ரகசிய வார்த்தை உன் செல்வத்தை, வளத்தை, மகிழ்ச்சியை அழைக்கும். உன் மனம் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிரம்பும். உன் முயற்சிகள் வெற்றி அடையும். உன் வாழ்க்கை விரைவில் செல்வம், வளம், மகிழ்ச்சி, அமைதி கொண்டு நிரம்பும். நீ கடந்த காலத்தில் எதிர்கொண்ட சவால்கள் உன்னை நிறுத்த முடியாது. உன் மனம் வலிமையுடனும் நம்பிக்கையுடனும் நிரம்பி உன் வாழ்க்கை புதிய உயரங்களை அடையும். நீ செய்யும் ஒவ்வொரு முயற்சியும் உன் வாழ்க்கையை வளம், செல்வம், மகிழ்ச்சி, அமைதி ஆகியவற்றால் நிரப்பும். உன் மனதை நிரப்பும் செல்வம் விரைவில் உன் அருகில் வரும். உன் மனதில் நீண்ட காலம் இருந்த அச்சங்கள், பயம், சந்தேகங்கள் அனைத்தும் இனி நீங்கும். நான் உன்னோடு சொல்கிறேன், என் பிள்ளையே, உன் மனத்தை நிரப்பும் செல்வம் விரைவில் உன் வாழ்க்கையில் பரவப்போகிறது. நீ கடந்த காலத்தில் எதிர்கொண்ட அனைத்து சோகங்களையும் மறந்து நீ எதிர்காலத்தை மகிழ்ச்சியுடன் எதிர்கொள்வாயாக. நீ விரைவில் உன் வாழ்க்கையில் நடக்கும் அதிசயங்களை உணர்ந்து மகிழப்போகிறாயா? உன் மனதை நிரப்பும் செல்வம் இன்று உன்னோடு சேருமா? என் தங்க பிள்ளையே, நீ மனதில் முழுமையாக நம்பிக்கை வைத்து ரிசீவ் டிவைன் now என்ற ரகசிய வார்த்தையை சொல்லும் போது உன் வாழ்க்கையில் உள்ள அனைத்து தடைகள் தானாகவே தள்ளிப்போய் புதிய வாய்ப்புகள் உனக்காக திறக்கப்படும். நீ கடந்த காலத்தில் சந்தித்த தோல்விகள், மன அழுத்தங்கள், பணக்குறைவுகள் அனைத்தும் இப்போது மறைந்து உன் வாழ்க்கை செல்வம், வளம், அமைதி மற்றும் மகிழ்ச்சியால் நிரம்பும். வெள்ளிக்கிழமை காலை உன் கண்களை திறந்தவுடன் முதலில் சில நிமிடங்கள் அமைதியாக உட்கார்ந்து மூச்சை கவனமாக எடுத்துக்கொள். இந்த நேரம் உன் மனதை சுத்தமாக்கும், நீண்ட காலம் உன் வாழ்க்கையில் உருவாகிய நெகட்டிவ் சக்திகளை நீக்கும். உன் உள்ளத்தில் இருந்த சந்தேகங்கள், பயம், கவலைகள் அனைத்தும் இப்போது நீங்கும். அடுத்தபடியாக ஒரு சுத்தமான பாத்திரத்தில் வெண்ணெய் வைத்து அதனை சுழற்றி உன் வீட்டின் மூலைகளில் வைக்கவும். வெண்ணெய் உன் மனதை சுத்தப்படுத்தி உன் இதயத்தை அமைதியுடனும் நிம்மதியுடனும் நிரப்பும். இந்த செயல் உன் வீட்டில் பணப்புழக்கத்தை அதிகரிக்கும், செல்வம் தன்னால் உன்னை தேடி வரும் சக்தியை கொண்டுள்ளது. நான் உனக்காக சொல்ல விரும்புகிறேன் ஒரு சிறிய வழிமுறை. வெள்ளிக்கிழமை காலை எழுந்தவுடன் கண்ணீர் போல் மெதுவாக தண்ணீர் குடித்து மனதில் மூன்று முறை சொல்லவும், ரிசீவ் டிவைன் now. இந்த மூன்று வார்த்தைகள் உன் மனதை நேர்மையுடனும் வலிமையுடனும் நிரப்பும். உன் வாழ்க்கை செல்வம், வளம், மகிழ்ச்சி மற்றும் அமைதி கொண்டு நிரம்பும். நீ செய்யும் ஒவ்வொரு முயற்சியும் உன் வாழ்க்கையை வளம், செல்வம், மகிழ்ச்சி, அமைதி ஆகியவற்றால் நிரப்பும். உன் மனதை நிரப்பும் செல்வம் விரைவில் உன் அருகில் வரும். உன் மனதில் நீண்ட காலம் இருந்த அச்சங்கள், பயம், சந்தேகங்கள் அனைத்தும் இனி நீங்கும்.
நான் உன்னோடு சொல்கிறேன் என் பிள்ளையே, இந்த ரகசிய வார்த்தை உன் மனதை வெறுமையற்ற செல்வத்துடனும் மகிழ்ச்சியுடனும் நிரப்பும் சக்தியுடன் உள்ளது. நீ மனதில் முழுமையாக நம்பிக்கையுடன் சொல்லினால் உன் வாழ்க்கை புதிய வாய்ப்புகள் மற்றும் அதிசயங்கள் கொண்டு நிரம்பும். நீ செய்யும் ஒவ்வொரு முயற்சியும் உன் வாழ்க்கையை வளம், செல்வம், மகிழ்ச்சி, அமைதி ஆகியவற்றால் நிரப்பும். உன் மனதை நிரப்பும் செல்வம் விரைவில் உன் அருகில் வரும். நீ கடந்த காலத்தில் சந்தித்த சவால்கள் உன்னை நிறுத்த முடியாது. வெள்ளிக்கிழமை காலை செய்த இந்த செயல் உன் மனத்தை அமைதியுடனும் வலிமையுடனும் நிரப்பும். நீ கடந்த காலத்தில் சந்தித்த தோல்விகள் உன்னை நிறுத்த முடியாது. உன் மனதில் உள்ள நம்பிக்கை, வலிமை, ஆர்வம் அனைத்தும் இந்த செயல்முறையுடன் இணைந்து உன் வாழ்க்கையை உயர்த்தும். நான் உன்னோடு இருப்பதால் என் பிள்ளையே, உன் மனம் எப்போதும் வலிமையுடனும் நம்பிக்கையுடனும் நிரம்பும். உன் முயற்சிகள் வெற்றி அடையும். உன் வாழ்க்கையில் வளம், செல்வம், மகிழ்ச்சி அனைத்தும் பரவப்போகின்றன. வெள்ளிக்கிழமை காலை செய்த இந்த செயல் உன் வாழ்வில் அதிசயங்களை உருவாக்கும். நீ விரைவில் உன் வாழ்க்கையில் நடக்கும் அதிசயங்களை உணர்ந்து மகிழப்போகிறாயா? உன் மனத்தை நிரப்பும் செல்வம் இன்று உன்னோடு சேருமா? உன் இதயம் மகிழ்ச்சியுடன் நிறைந்திருக்கும் தருணம் விரைவில் உன் வாழ்க்கையில் நிகழப்போகிறதா? நான் உன்னோடு சொல்கிறேன் என் பிள்ளையே, உன் மனதை நிரப்பும் செல்வம் விரைவில் உன் வாழ்க்கையில் பரவப்போகிறது. நீ கடந்த காலத்தில் எதிர்கொண்ட அனைத்து சோகங்களையும் மறந்து நீ எதிர்காலத்தை மகிழ்ச்சியுடன் எதிர்கொள்வாயாக. உன் மனம் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிரம்பும். நீ விரைவில் உன் வாழ்க்கையில் நடக்கும் அதிசயங்களை உணர்ந்து மகிழப்போகிறாயா? உன் மனதை நிரப்பும் செல்வம் இன்று உன்னோடு சேருமா? நீ மனதில் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தியுடன் இருக்கிறது. இந்த ரகசிய வார்த்தை உன் செல்வத்தை, வளத்தை, மகிழ்ச்சியை அழைக்கும். உன் மனம் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிரம்பும். உன் முயற்சிகள் வெற்றி அடையும். நீ தொடர்ந்து இந்த செயலை செய்யும் போது உன் வாழ்க்கை செல்வம், வளம், மகிழ்ச்சி மற்றும் அமைதி கொண்டு நிரம்பும். நீ கடந்த காலத்தில் எதிர்கொண்ட சவால்கள் உன்னை நிறுத்த முடியாது. உன் மனம் வலிமையுடனும் நம்பிக்கையுடனும் நிரம்பி உன் வாழ்க்கை புதிய உயரங்களை அடையும். நீ செய்யும் ஒவ்வொரு முயற்சியும் உன் வாழ்க்கையை வளம், செல்வம், மகிழ்ச்சி, அமைதி ஆகியவற்றால் நிரப்பும். உன் மனதை நிரப்பும் செல்வம் விரைவில் உன் அருகில் வரும். உன் மனதில் நீண்ட காலம் இருந்த அச்சங்கள், பயம், சந்தேகங்கள் அனைத்தும் இனி நீங்கும். நான் உன்னோடு சொல்கிறேன் என் பிள்ளையே, உன் மனத்தை நிரப்பும் செல்வம் விரைவில் உன் வாழ்க்கையில் பரவப்போகிறது. நீ கடந்த காலத்தில் எதிர்கொண்ட அனைத்து சோகங்களையும் மறந்து நீ எதிர்காலத்தை மகிழ்ச்சியுடன் எதிர்கொள்வாயாக. நீ விரைவில் உன் வாழ்க்கையில் நடக்கும் அதிசயங்களை உணர்ந்து மகிழப்போகிறாயா? உன் மனதை நிரப்பும் செல்வம் இன்று உன்னோடு சேருமா? நீ மனதில் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தியுடன் உள்ளது. இந்த ரகசிய வார்த்தை உன் செல்வத்தை, வளத்தை, மகிழ்ச்சியை அழைக்கும். உன் மனம் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிரம்பும். உன் முயற்சிகள் வெற்றி அடையும்.